இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் peerkangai kootu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பெய்கிற மழைக்கும் சரி, சில சமயம் நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த கூட்டு மட்டும் செஞ்சு நல்லா சுட சுட சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டா போதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கூட்டை ரசம், வத்தக்குழம்பு, காரக்குழம்போட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கூட்டு செய்கிறதுக்கு வந்து பருப்பு வேக வச்சுக்க போகிறோம். முதல்ல எடுத்திருக்கிறது பாசி பருப்பு. நல்லா நிறக்க நிறக்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். கடலைப்பருப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் முக்கால் வாசி எடுத்துருக்கிறேன். அதாவது கால் கப்பும் கொஞ்சம் கூட வந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கிறேங்க. திரும்ப ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த பருப்பை வந்து கழுவிக்கலாம். இப்போ பருப்பு வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் இருந்தால் பாதி மட்டும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்கங்க, ஒரு முக்கால் கப்பு மட்டும் ஊற்றினா போதும். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கர் மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு மிதமான தீயில ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சா போதும். பருப்பு ரொம்ப குழையவும் கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்திலே நம்ம கூட்டை வந்து தாளித்து பீர்க்கங்காயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு பாதி அளவு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் சீரகமும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு ஓரளவு செவந்து வரட்டும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா தான். நீங்கள் கிள்ளியும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி முழுசாகவும் போட்டு எத்தனை வேணுமோ. நான் வந்து குண்டு மிளகா ஒரு ஆறு மிளகா போட்டு செவக்க விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சமாக பொரிய வச்ச உடனே இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி வெங்காயம் ஆல்ரெடி வேக வைக்கிறப்பையும் மிச்ச வெங்காயத்தை இதுலேயும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் சேர்த்தா போதும். கூடவே ஒரு மூணு பல்லு பூண்டை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற பூண்டு வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, வெந்தா போதும். இப்போ இதில் பீர்க்கங்காய் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு வாங்கினேன். பிஞ்சு பீர்க்கங்காயாக வாங்கினேங்க. தோல் அந்த சொரசொரப்பான இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டேன். விதை பகுதியும் மொத்தலாக இல்லை, அதனால் அதோடையே சேர்த்து போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸில் நறுக்கிக்கோங்க. பொடுசாக போட்டோம் அப்படின்னா காய் வந்து கரைஞ்சிடும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் தாளிக்கிறப்பே போட்டு பொரிய விட்டுக்கோங்க, அப்போ தான் கரையும். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்க சமயத்திலே இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஏற்கனவே பருப்பு வேகிறப்பையும் போட்டிருக்கிறோம், அதனால் இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டு வதக்கிக்கோங்க. மீடியம் தீயிலே இந்த காயை நல்ல எண்ணெயிலே வதக்கிறப்பே நல்லா உங்களுக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்ல நிறம் மாறி இருக்குது, ஒரு மாதிரி டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய் வேகிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. சட்டுன்னு இந்த காய் வந்து உங்களுக்கு வெந்துடும். கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும் இந்த காய் வேக. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த கூட்டுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாங்க. அதுக்காக ஒரு சின்ன மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கிறேன். அதாவது துருவின தேங்காவோட அளவு அரை கப் அளவுக்கு இருக்கும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவும் தாளிச்சிருக்கிறேன், மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். காய் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கூடவே நம்ம வேக வச்சுருந்த பருப்பும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்பு பாருங்களேன் நல்லா வெந்திருக்குது, குழையக்கூடாது. பருப்பு நல்லா வெந்து முத்து முத்தாக இருக்கிறப்ப தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த கடலை பருப்போடு சாப்பிட்றதுக்கு. அந்த வேக வச்ச தண்ணியும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தோடையுமே சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறமா திரும்ப பருப்பு காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னொரு நாலஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தேன். பருப்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு ஓரளவு தண்ணியும் சுண்டி வந்திருக்குது. பருப்பும் வந்து கரையில் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு காயும் வெந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது அரைக்கிறப்பையும் கொஞ்சமாக தத்தான் தண்ணி ஊற்றிருந்தேன், அதிகமாக தண்ணி ஊற்றலை. சில பேர் கூட்டு வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படும், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன், ஏன்னா கூட்டு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கட்டும்னு செஞ்சுருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து திறந்தே வச்சு இன்னொரு நாலஞ்சு நிமிஷம் தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடுங்க.
இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உங்களுக்கு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த டைம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி குழ குழப்பான கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணாலும் ஆறினதுக்கப்புறமா இன்னுமே உங்களுக்கு திக்காகும், தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தியோடையும் தொட்டு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பீர்க்கங்காய் கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.